ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சாதா டாடா ஏஸ் பார்க்குறீங்கன்னா, அதுவும் ஃபினான்ஸோட பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று எழுபத்தஞ்சு சொல்கிறோம், நெகோஷியபிள் தான். எல்லாரும் வந்து லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபுட் ட்ரக் கேட்டுருந்தீங்க, இந்த வண்டி வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறோம், அதுவும் நெகோஷியபிள் தான்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிஎஸ் ஃபோரு கோட் பண்ணிருக்கிற விலை யாரையாலையும் தமிழ்நாட்டில் தர முடியாது. அஞ்சு எண்பது கோட் பண்றோம். சென்னையா இருந்தா ஃபுல் ஃபினான்ஸ் கூட இந்த வண்டிக்கு வாங்கி தரலாம்.
அதாவது இந்த வண்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் அப்படியே எடுத்து லைனுக்கு போகலாம், அந்த அளவுக்கு கண்டிஷனாக தான் இருக்குது.
Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மனிஷ் கார்ஸ்லேருந்து கிஷோர் பேசுகிறேன். சாய் மனிஷ் கார்ஸ் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் காலேஜுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. நம்ம வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டிக்கும் ஃபினான்ஸ் போட்டு தரோம். நம்ம கிட்ட எல்லா மாடல்லையும் வண்டிங்க அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு வந்து food truck, Tata Ace, Bolero, Dost, Intra எல்லா மாடல்லையுமே வந்து வண்டிங்க அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி வேணும், உங்களுக்கு ஃபினான்ஸ் வேணும், என்கிட்ட காசு இல்லை இருந்தாலும் எனக்கு லோடு இருக்கு அப்படின்றவங்களுக்கு நீங்க நேர்ல வந்து வண்டி பாருங்க. என்னால என்ன பெஸ்டா பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். தமிழ்நாடு ஃபுல்லா வந்து நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். நேர்ல வந்து நீங்க வண்டி செக் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து போன்ல கேக்குறீங்க, அது மாதிரி வண்டி வந்து சென்சாரா நான் சென்சாரா எல்லா டீட்டெயிலும் கேக்குறீங்க. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். வண்டி பா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்லா மாடல்லையும் வந்து வண்டிங்க அவைலபிள் இருக்கு. வீடியோல காட்டுற வண்டிங்க மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட நம்ம கிட்ட ஸ்டாக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது வண்டிக்கு மேல இருக்குது. ஸோ நீங்க நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வண்டி வேணுமோ நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி பிடிக்கும். நம்மளால என்ன பெஸ்டா வந்து பண்ணி தர முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். ஃபினான்ஸ் ஆப்ஷன் எல்லா வண்டிக்கும் அவைலபிள் இருக்கு. நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க. காசு இல்லையேன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. நேர்ல வந்து வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால என்ன பெஸ்டா பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன். நன்றி, வணக்கம்.
இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா சூப்பர் ஏஸு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் எஃப்சியும் இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. இது வந்து சாதா வண்டி, சாதா இண்டிகா இன்ஜின் வர வண்டி. இது மின்ட்டு கிடையாது, சாதா சூப்பர் ஏஸு. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று எழுபத்தஞ்சு சொல்கிறோம், நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். சென்னையாக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து ஒரு ஒன்று முப்பது வரைக்கும் நான் ஃபைனான்ஸ் வாங்கி தரேன். வெளியூராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இன்டீரியரு நாலு டயருமே வந்து புது டயர் போட்டிருக்காங்க, பேட்டரி புது பேட்டரி போட்டிருக்காங்க. வண்டியை வந்து தெளிவாக இருக்குது. நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சாதா டாடா ஏஸ் பார்க்குறீங்கன்னா, அதுவும் ஃபினான்ஸோட பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏசி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, சிங்கிள் ஓனர். இது வந்து சாதா டாடா ஏசி, சென்சார் டைப் கிடையாது.
இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று எண்பது தான் சொல்கிறோம், நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். வெளியூராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்ன பின்ன ஆகும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டி, பாடி, இன்டீரியரு எல்லாமே வந்து நல்லா இருக்கும். நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே டிரைவ் பண்ணிட்டு இருக்கலாம். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண வேணும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, சிங்கிள் ஓனர். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இல்லை, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் ட்ரக் மாடலு. இதில் வந்து நம்ம ஃபுட் ட்ரக் பாடி வந்து ஏற்றிருக்கோம். இந்த வண்டி வந்து உங்களுக்கு பக்காவாக பெயிண்ட் பண்ணி உள்ள இன்டீரியரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். நாலு டயருமே ஒரிஜினல் டயரு, பக்கா கண்டிஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறோம், அதுவும் நெகோஷியபிள் தான். இந்த வண்டி வந்து ஃபினான்ஸ் பண்ண முடியாது. கேஷோட வந்தீங்கன்னா முன்ன பின்ன ஆனாலும் இந்த வண்டி வந்து முடிச்சு கொடுத்துடலாம். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். எல்லாரும் வந்து லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபுட் ட்ரக் கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த வண்டி வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி பார்க்கணுன்னா சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்னால் என்ன முடியுமோ நான் பண்ணித்தரேன். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபுட் ட்ரக் பார்க்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். உங்களுக்கு இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பக்கமும் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இது சாதா டாடா ஏஸ் தான். ஸோ நீங்கள் எடுத்தால் அப்படியே நீங்கள் ஃபுட் ட்ரக் கடை வந்து ரன் பண்ணிக்கலாம். பிராண்டிங் ஓட்டணும்னா கூட மேலே வந்து உங்களுக்கு பிராண்டிங் லைட்ஸ் கூட செட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷன்ஸ்லாம் இதில் இருக்குது. நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் இந்த வண்டியில் நான் பண்ணித்தரேன்.
இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தோஸ்து நாலு போல்ட் வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு, எட்டு மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து ஆஃபர் பிரைஸ் பண்ணியிருக்கோம், ஆடி மாசம் ஆஃபர் கொடுத்துருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்க விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு எண்பது சொல்றோம், நெகோசியபிள் தான். சென்னையா இருந்தால் ஃபுல் ஃபினான்ஸ் கூட இந்த வண்டிக்கு வாங்கி தரலாம். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணி தரேன். இந்த வண்டி பார்க்கணும்னா சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிஎஸ் ஃபோரு சாதா இன்ஜின் இது. அதுவும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை யாரையாலையும் தமிழ்நாட்டில் தர முடியாது. அஞ்சு எண்பது கோட் பண்ணுறோம். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினு இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா இது சீல்டு இன்ஜினு, எந்த ஒர்க்குமே பண்ணல. அதே மாதிரி புகை அடிக்கிறதோ ஆயில் அடிக்கிறதோ எந்த கம்ப்ளைண்ட்டும் இந்த வண்டியில் கிடையாது. அதே மாதிரி உள்ள இன்டீரியரு, கேபினு, பாடி பாடி வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பாடி கட்டியிருக்காங்க. உங்களுக்கு வண்டி வந்து பக்கா கண்டிஷனாக இருக்கணும். எடுத்தா நீங்கள் வந்து லோடுக்கு போகலாம், அந்த கண்டிஷன்ல வண்டி இருக்கு. நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, உங்களால் உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி தரேன். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கட்டுற மாதிரி தான் இருக்கும். சென்னையாக இருந்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃபினான்ஸ் கூட இந்த வண்டிக்கு வாங்கி கொடுக்கலாம். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, என்னால் என்ன பெஸ்ட்டாக தர முடியுமோ நான் பண்ணி தரேன்.
இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மேஜிக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, சிங்கிள் ஓனர்.
இந்த வண்டிக்கு வந்து ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து உங்களுக்கு இன்ஜின்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது. ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஈக்குவல் இருக்குது. நேரில் வந்து வண்டியை பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து ஃபினான்ஸ் பண்ண முடியாது, கேஷ் தான் பண்ண முடியும். நேரில் வந்து வண்டியை பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். இந்த வண்டி பார்க்கணுன்னா சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. அதாவது இந்த வண்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் அப்படியே எடுத்து லைனுக்கு போகலாம், அந்த அளவுக்கு கண்டிஷனாக தான் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து டிசம்பர் இருபத்தஞ்சி வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் சொல்கிறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள். ஒரு லேட்டஸ்ட் வண்டி, ஒரு க்ளோஸ்டு பாடி வண்டி பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து ஃபினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையாக இருந்தீங்கன்னா ஃபுல் ஃபினான்ஸ் கூட நான் வாங்கி தரேன். வெளியூராக இருந்தீங்கன்னா ஒரு பத்தோ இருபதோ கட்டுற மாதிரி வரும். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இன்டீரியரு, பாடி, டயரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் அப்படியே வந்து லோடுக்கு போகலாம். இந்த வண்டி வேணும்னா சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சூப்பர் எஸ் மின்ட்டு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருக்கும், உள்ள இன்டீரியர் நல்லா இருக்கும். பாடி வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் பாடி, ஏர் டாப் வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோம், ஏர் டாப் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். சென்னையாக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து ஒரு ஒன்று எண்பது ஒன்று தொண்ணூறு வரைக்கும் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் கம்மியாகும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிலேருந்து எடுத்த வண்டி. ஸோ அதனால் வண்டி வந்து பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கண்டெய்னர் வண்டி பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கீர் வரும், பவர் ஸ்டேரிங் வரும். வண்டி ஓட்டுறதுக்கு வந்து car மாதிரி இருக்கும் இந்த வண்டி. நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். இது வந்து கம்பெனி மெயின்டைன்டு வெஹிக்கிள், ஒரு கம்பெனியில் ஓடி இந்த வண்டி தான் இது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் மெகா எக்ஸலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன பண்ண முடியும்னு நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபது வரைக்கும் சென்னையாக இருந்தீங்கன்னா ஃபினான்ஸ் வாங்கி தரலாம். வெளியூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா வரைக்கும் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பாடி புது பாடி கட்டியிருக்கோம். உள்ள சீட்டு, இன்டீரியர் எல்லாமே வந்து பக்கா குவாலிட்டியில் இருக்கும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, என்னால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சீட் கவரு, மேலே அப்பல்சரு, இது எல்லாமே வந்து புதுசு போட்டிருக்கோம். பாடியுமே வந்து புது பாடி கட்டியிருக்கோம் இந்த வண்டிக்கு. ஸோ நீங்கள் எடுத்தால் எந்த ஒரு எக்ஸ்பென்சஸும் பண்ணாமல் இந்த வண்டி வந்து நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். நாலு டயருமே நல்லா இருக்கும். பேட்ரி, இன்ஜின் எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள், என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டு தோஸ்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டு டைப்பு, பதினாலில் கட்டு டைப்பு, பவர் ஸ்டேரிங் வரும், ஏசி வரும் வண்டியில். ஏதோ க்ளோஸ்டு பாடி. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையாக இருந்தீங்கன்னா ஃபுல் ஃபினான்ஸ் நான் வாங்கி தரேன். வெளியூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபாலேருந்து ஒரு ஐம்பது ரூபா கட்டுற மாதிரி வரும். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயர் நல்லா இருக்கும், பேட்டரி நல்லா இருக்கும், உள்ள இன்டீரியர் நல்லா இருக்கும், தொட்டி நல்லா இருக்கும், ஏசி ஆப்ஷனோட இருக்குது வண்டி. ஒரு லாங் டிரைவ், லாங் ஓட்டுறீங்க, கொரியர் சவாரி ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்.